வீரமும் விவேகமும் நிறைந்த விக்ரமாதித்தன் கதைகள் அத்தியாயம் நான்கு. இரண்டு வரங்கள். இந்திரன் தந்த சிம்மாசனம் மிகவும் எழில் மிகுந்ததாக இருந்தது. அந்த சிம்மாசனத்தில் முப்பத்தி இரண்டு படிகள் இருந்தன. ஒவ்வொரு படியிலும் ஒரு அழகான பதுமை இருந்தது. அந்த சிம்மாசனத்தில் ஏறுவது என்றால் ஒவ்வொரு பதுமையின் தலையில் கால் வைத்துதான் ஏற வேண்டும். இந்திரன் அந்த சிம்மாசனத்தை கொடுக்கும்போது விக்ரமாதித்தனை வாழ்த்தினார். விக்ரமாதித்தரே, இந்த சிம்மாசனத்தில் நீர் அமர்ந்து ஆயிரம் ஆண்டு காலம் சிறப்புடன் ஆட்சி புரிந்து வருவாயாக என்ற வரத்தினையும் அருளினார். பட்டியிடம் எல்லா விவரங்களையும் சொன்னார் விக்ரமாதித்தன். பட்டி அவரிடம், மன்னா, நான் மட்டும் குறைந்த ஆயுளுடன் மரணமடைய நீங்கள் மட்டும் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிவதா என்று கேட்டார். விக்ரமாதித்தன் பட்டியிடம், பட்டியே, நீ இல்லாமல் நான் ஒரு நிமிடம் கூட உயிர் வாழ மாட்டேன். வரம் பெற்ற போது இதை மறந்து விட்டேனே, என்ன செய்வது என்று புலம்பினார். பட்டி மன்னரிடம் விடைபெற்று காளி கோயிலுக்கு சென்றார். அப்போது காளி தேவியார் ஆலயத்திற்குள் இல்லை. காளி தேவியார் திரும்பிய போது பட்டி எல்லா ஆயுதங்களையும் தரித்து கொண்டு அமர்ந்திருப்பதைக் கண்டார். காளி தேவியார் பட்டியிடம், பட்டி, இதென்ன கோலம், போருக்கு கிளம்பி விட்டாயா என்று கேட்டார். பட்டி அவளிடம், தாயே, எங்கள் மன்னர் இந்திரலோகம் சென்று ஆயிரம் ஆண்டு காலம் வாழும் வரத்தினை இந்திரனிடம் பெற்று திரும்பியிருக்கிறார். தாங்கள் எனக்கு இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழும் வரத்தினை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். காளி தேவியார் அவரிடம், பட்டியே, நீ தே நீ கேட்ட வரத்தினை நான் தருகின்றேன். ஆனால் நீ எனக்கு ஒரு காரியம் ஆற்ற வேண்டும் என்றார். சொல்லுங்கள் தாயே. நீ உன் அரசனின் தலையை துண்டித்து எடுத்து வந்து இங்குள்ள பலிபீடத்தில் எனக்கு காணிக்கையாக வைக்க வேண்டும். அப்படி செய்தால் நீ கேட்ட வரத்தினை நான் தருகிறேன் என்றாள். பட்டி அரண்மனைக்குச் சென்றார். தூங்கிக் கொண்டிருந்த மன்னரை எழுப்பினார். திடுக்கிட்டு எழுந்த விக்ரமாதித்தன், பட்டி, இந்த நேரத்தில் என்னை ஏன் எழுப்பினாய் என்று கேட்டார். மன்னா, உங்கள் தலை எனக்கு வேண்டும். பட்டியை மன்னர் நன்கு அறிவார். அதனால் சம்மதம் தெரிவித்தார் விக்ரமாதித்தன். பட்டி உடனே அரசரின் தலையை கொய்து எடுத்து கொண்டு சென்று காளிதேவியின் முன்பு உள்ள பலிபீடத்தில் காணிக்கையாக வைத்தார். காளிதேவி அவர் முன்னே பிரசன்னமாகி, பட்டியே, உன் உள்ள உறுதியை நான் மெச்சினேன். நீ கேட்டபடி இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழும் வரத்தினை உனக்கு தந்தேன் என்று அருளினாள். இப்போது பட்டி பெரியதாக சிரித்தார். பட்டி, ஏன் சிரிக்கிறாய் என்று காளிதேவியார் கேட்டார்.
அன்னையே, இந்திரன் எங்கள் மன்னன் ஆயிரம் ஆண்டுகள் வாழ வரம் தந்துள்ளான். வரம் வாங்கி வந்து மூன்று மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள் தலையறுந்து இறந்து கிடக்கிறார். இந்திரன் கொடுத்த வரம் பொய்த்துப் போய் விட்டது. நீங்கள் கொடுத்த வரம் எங்ஙனம் பலிக்கும்? அதனால் சிரித்தேன் என்றார். பட்டியே, நான் கொடுத்த வரம் பொய்க்காது. நீ இந்த புவியில் இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்வாய். உனக்கு வேறு ஏதாவது வரம் வேண்டுமென்றாலும் கேள் என்றாள். அதற்கு பட்டி, தாயே, என் மன்னர் பிழைத்தெழ வரம் தந்தருள வேண்டும் என்றார். காளி தன் கையில் திருநீற்றையும் செம்பு ஒன்றில் புனித நீரையும் வரவழைத்து பட்டியிடம் கொடுத்து, பட்டி, மன்னரின் தலையை எடுத்துச் சென்று அவருடைய உடலோடு பொருத்துவாயாக. பிறகு இந்த புனித நீரையும் தெளித்து திருநீரையும் பூசு. உன் மன்னர் உயிர் பெற்று எழுவார் என்றாள். பட்டியும் அவ்வாறே செய்ய விக்ரமாதித்தனும் தூங்கி எழுந்தவர் போல எழுந்து அமர்ந்தார். பட்டி அவரிடம் நடந்ததை எல்லாம் சொன்னார். விக்ரமாதித்தன் பட்டியிடம், பட்டி, நான் இந்திரனிடம் ஆயிரம் ஆண்டுகள்தான் உயிர் வாழ வரம் பெற்றேன். நீயோ அதற்கு போட்டியாக இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழும் வரத்தினை காளிதேவியிடம் பெற்று வந்துள்ளாய். இப்பொழுதும் சிக்கல் எழுந்துள்ளதே. நாம் இருவரும் சரிசமமாக வாழ இயலாதே என்று கேட்டு வருந்தினார். அதற்கு பட்டி ஒரு யோசனையைச் சொன்னார். அந்த யோசனை.